நம்ம கௌதமும் இலக்கியாவும் இப்படி முட்டாள்தனமாக ஏமாந்து போவாங்க அப்படின்னு சுத்தமாக எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நம்ம கௌதமும் இலக்கியா அதுக்கப்புறம் ஜானகி மூணு பேருமே நடுத்தெருவுக்கு வரப்போகிற ஒரு நேரம் வந்தாச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இதுக்கு முன்னாடி நம்ம கௌதமும் இலக்கியாவும் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நடுத்தெருவுக்கு வந்தாங்க. அவங்க என்ன தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கக்கிட்ட பணம் இல்லாமல் இருந்து, சொத்து இல்லாமல் இருந்து, தங்கறதுக்கு இடம் இல்லாமல் இருந்தாலுமே கூட நம்ம இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதமை ராஜா மாதிரி வச்சு பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போவும் வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி நம்ம கௌதமை மட்டும் இல்லை, நம்ம ஜானகியையும் அப்படியே ராஜா ராணி மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வச்சு பார்த்துக்குவாங்க அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. பட் இருந்தாலுமே இங்கே இந்த அஞ்சலியோட கை ஓங்கிடுச்சு, அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஜெயிச்சிட்டா, அவள் மொத்த சொத்தையுமே ஆட்டிய போட்டுட்டா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக்கு தான் மிகப்பெரிய ஆபத்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி தான் இப்போ கௌதம், இலக்கியா, அதுக்கப்புறம் ஜானகி மூணு பேருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய கஷ்டமாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நம்ம கார்த்திக் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேருமே நினைக்கக்கூடிய ஆள். அதே மாதிரி இந்த சொத்து எல்லாத்தையுமே கார்த்திக் பேருக்கு இவங்க ஏமாத்தியே வாங்கியிருந்தாலுமே கூட கார்த்திக் பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா போனதில் அவங்களுக்கு சந்தோஷமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதில் சந்தோஷம். ஆனால் கூடவே அஞ்சலி இருக்கிறது மிகப்பெரிய வருத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா இவங்க நினைக்க ஆரம்பிச்சுறாங்க. ஏன்னா அஞ்சலி இருந்தாலே அந்த குடும்பம் விளங்காது அப்படின்றது நல்லாவே தெரியும். அதுவும் இப்போது இங்கே தடுக்கிறதுக்கு யாருமே கிடையாது. அஞ்சலியோட பிளானே இப்போது மொத்த சொத்துமே கார்த்திகோட பேருக்கு வந்துடுச்சு. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோர்ட்லேருந்து ஜப்தி பண்ணுறதுக்கு, அதாவது அந்த இதை வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள அடித்து விரட்டுறதுக்கு கோர்ட் ஆர்டரும் வந்துடுச்சு. அவங்கள விரட்டினா போதும், அடுத்தது கார்த்திக் பேரில் இருக்கக்கூடிய சொத்து எல்லாத்தையுமே தன்னோட பேருக்கு எப்படியாச்சும் மாற்றிக்கிட்டு கார்த்திகையை அடித்து துரத்துறது தான் இந்த அஞ்சலியோட முக்கியமான பிளானாக இருந்துட்டு இருக்கு. அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது செயல்படுத்திக்கிட்டு இருக்கா. உண்மையிலேயே அஞ்சலியை மாதிரி ஒரு கேவலமான பொண்ணை யாராலையுமே பார்த்துருக்க முடியாது. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது கார்த்திக் வந்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கான், ஐயோ இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோர்ட்லேருந்து ஆர்டர் வரலையே, அப்படி வந்தால் தானே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால் ஏதாச்சும் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லி, அதாவது இவங்க வெயிட் பண்ண மாதிரியே அந்த கோர்ட் ஆர்டர் கிடச்சிருச்சு. ஒரு பக்கம் இந்த எஸ்எஸ்கே இருந்துட்டு நம்ம கார்த்திகிட்ட வந்து சொல்கிறான், அதாவது இந்த கோர்ட் ஆர்டர் கிடச்சிருச்சு, இனிமேல் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி, இப்போது அதை கேட்ட உடனே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷம் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி, அதாவது சொந்த அண்ணனா இல்லாமல் இருக்கலாம், ஆனால் முப்பது வருஷமாக சொந்த அண்ணனாக தான் இருந்துட்டு இருக்காங்க. அதாவது கார்த்திக் எப்போ பிறந்தாங்களோ அப்போ இருந்து அண்ணனாக தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதமாக நினச்சிட்டு இருந்தாங்க. நம்ம கௌதமும் தம்பியாக தான் நினச்சிட்டு இருக்காங்க. இப்போ வரைக்குமே கௌதம் தம்பியாக தான் நினச்சிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தன்னோட சொந்த அண்ணனை, அண்ணியை, அம்மாவை மூணு பேருமே அந்த வீட்டை விட்டு வர்றதுக்கு அவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக இருந்துட்டு இருக்கான். என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியல. அப்படியே திரு திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்க வேண்டியதாக தான் இருந்துட்டு இருக்கு. இப்போது கார்த்திக், அதுக்கப்புறம் அஞ்சலி, பைரவி மூணு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்து இங்கே மாஸ் என்ட்ரி கொடுக்குறாங்க. ஏன்னா அவங்க ரொம்ப பயந்துகிட்டு இருந்தாங்க. எங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோர்ட்லேருந்து நோட்டீஸ் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு போயிடுமோ அப்படின்ற மாதிரி சொல்லி. ஏன்னா வீட்டுக்கு நோட்டீஸ் போச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது. அதை வச்சு அதாவது அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணலைன்னா தான் கோர்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீட்டை வந்து பார்த்தீங்கன்னா அதாவது அங்கே இருக்கவங்களை அடித்து துரத்துறதுக்கு ஒரு ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கும். அந்த ஆர்டர் தான் இப்போ வந்து கிடச்சிருக்கு. அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க சிறப்பாக செஞ்சு முடிச்சுட்டு நான் ஜெயிச்சிட்டேன் ஜெயிச்சிட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ஏமாற்றி வந்து பார்த்தீங்கன்னா எழுதி வாங்கிட்டு இவங்க கத்திக்கிட்டு இருக்காங்க, கதறிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது உண்மையிலேயே ரொம்பவே அசிங்கமாக தான், அதாவது அசிங்கம் தான் படணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லணும். ஏன்னா கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அஞ்சலி கூட சேர்ந்துக்கிட்டு இந்த பைரவி கூட சேர்ந்துக்கிட்டு அடுத்து தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஸ்எஸ்கே தாக்ஷாயணி இவங்க கூட சேர்ந்துக்கிட்டு இவ்வளோ பெரிய விஷயத்த செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அதே மாதிரி இப்போ என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பைரவிக்கு இப்போ தான் ஒரு தெம்பி வருது. அதுவும் இந்த வீட்டை விட்டு அடித்து துரத்துனதுக்கு அப்புறமா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்கே போகிறது ஏது போகிறதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் இருந்துச்சு. இவங்களுக்கு தான் இருக்கவே இருக்குது இந்த இது, அதாவது எஸ்எஸ்கேவோட சத்திரம். அங்கே போனால் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக எல்லாமே முடிஞ்சிருதே அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அங்கே போய் வந்து பார்த்தீங்கன்னா தங்கிட்டு இருந்தா. இப்போது இந்த கௌதமையும் இலக்கியாவே அடித்து துரத்த போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சாலே இந்த பைரவிக்கு அப்படியே ஒரே சந்தோஷமாக ஆரம்பிச்சிருது. அப்படியே குளு குளுன்னு ஆக ஆரம்பிச்சிடுறா. அது மட்டும் இல்லாமல் என்னோட பழைய கணக்கை தீர்க்க வேண்டியது இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த பைரவி வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பி நேராக இங்கே வந்து வர ஆரம்பிச்சிடறாங்க. ஒரு பக்கம் கௌதம், இலக்கியா இவங்க எல்லாருமே அடுத்ததாக புது பிஸ்னஸை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. கௌதம் வந்துட்டு இதை நான் ரெடி பண்ணிட்டு கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி ரொம்பவே சந்தோஷமாக இருந்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ஃபீல் பண்ணிட்டும் இருக்காங்க, இந்த மாதிரி நம்ம குடும்பம் எவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு, ஆனால் இப்போ ஆளுக்கு ஒரு பக்கம் போயிட்டோம், ஆளுக்கு ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டை விட்டு போகிற மாதிரி ஆயிடுச்சு, இன்னும் இந்த வீட்டில் என்னென்னலாம் நடக்க போகுதோ தெரியல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ இவங்க பயந்துகிட்டு இருந்த மாதிரியே இவங்க மூணு பேரோட என்ட்ரியும் இருக்குது. ஒரு பக்கம் இலக்கியா வெளியே வா அப்படின்ற மாதிரி சத்தம் கேட்குது. இப்போ வெளியே போய் பார்க்கும்போது தான் தெரிய வருது, வெளியே வந்து பார்த்தீங்கன்னா எந்த கோலத்தில் எந்த ரணகலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க மூணு பேர் நின்றுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேரையுமே பார்த்ததுக்கு அப்புறமா என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு ஒன்றுமே புரியல. எதுக்காக இங்கே வந்திருக்காங்கன்னு தெரியலையே, இப்போ என்னத்தை கொண்டு வந்திருக்காங்கன்னு தெரியலையே அப்படி இப்படின்ற மாதிரி வந்து நினச்சி மூணு பேரும் அங்கேயே நில்லுங்க, வீட்டுக்குள்ளே காலடி எடுத்து வைக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாணகி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனாலும் மூணு பேருமே காலடி எடுத்து வைக்கிறாங்க. இதுக்கு மேலே இந்த வீட்டுக்குள்ளே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிற அதிகாரம் உங்களுக்கு கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல ஆரம்பிச்சாரா. ஒரு பக்கம் நம்ம இலக்கியாவுக்கு கோவம் வந்துட்டு அஞ்சலி பல்லார்னு ஒரு அரை வந்து யாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே சம்மந்தம் கிடையாதுன்னு சொல்லிட்டு வந்து சொல்கிற, உனக்கு தான் சம்மந்தம் கிடையாது, ஒழுங்கு மரியாதையாக அந்த வீட்டை விட்டு போயிடு, இதுக்கப்புறம் நீ இந்த வீட்டிலேயே இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் இந்த வீட்டை விட்டு போக போகிறது நான் கிடையாது, நீங்கள் மூணு பேரும் தான். இந்த வீட்டுக்கும் இந்த சொத்துக்கும் எதுக்குமே எதுக்கும் உங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சம்மந்தமே கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம கௌதம்லாம் என்ன முட்டாள்தனமாக பேசிட்டு இருக்கீங்க, இது எல்லாமே என் பேரில் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது தான் இந்த கார்த்திக் வந்துட்டு இது எல்லாமே இப்போ என் பேரில் இருக்குது. இனிமேல் யார் நினச்சாலும் சரி இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களை அடு அடித்து துரத்துறத யாராலையுமே தடுக்க முடியாது. இந்த சொத்து, கம்பெனி, இந்த வீடு எல்லாமே இப்போ என் பேரில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டாக்குமெண்ட் எல்லாத்தையுமே நம்ம கார்த்திக் வந்துட்டு எடுத்து காட்ட ஆரம்பிச்சுறாங்க. அதை பார்க்கும்போது தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது கௌதமுக்கும் இலக்கியாவுக்கும் மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருந்துகிட்ருக்கு. என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றுமே புரியல. அதுலேயும் அதில் சைன்லாம் பார்த்தா வேறு வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் சைனாக இருக்குது, எல்லாத்தையுமே ட்ரான்ஸ்ஃபர் பண்ண சைனு. அது எல்லாத்தையுமே பார்த்து மிகப்பெரிய அதிர்ச்சி. அதுவும் ஒரிஜினல் டாக்குமெண்ட்டே வச்சுருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் எப்படி கௌதம் நீங்கள் எப்போ சைன் போட்டீங்க, எல்லாமே உங்கள் பேரில் தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இலக்கியா கேட்க ஒரு பக்கம் ஜானகி வந்து இப்போ என்ன பதற, என்ன நடக்குதுன்னு எனக்கு புரியல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் வந்து இப்போ என்ன நீங்கள் புதுசாக ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பூமி பூஜையெல்லாம் போட்டிங்கல்ல, அந்த ஒரு டாக்குமெண்ட் கூட தான் வச்சு இதுலேயும் வந்து இப்போ என்ன நாங்கள் சைன் வாங்கினோம், உங்களை ஏமாற்றி தான் வந்து இப்போ என்ன நாங்கள் வாங்கினோம், ஆனால் என்னோட சொத்து எனக்கு கிடச்சிருச்சு அப்படின்ற மாதிரி சொல்லி கார்த்திக் இவங்க எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்க, அதாவது இதை சொல்கிறதுக்கு இவருக்கு வாய் கூஸ்தா இல்லையான்னு சொல்லிட்டு வந்து தெரியல. அதாவது கௌதம் வந்து இப்போ ஏற்கனவே சொல்லிட்டாங்க, இது சொத்து எல்லாமே உந்தா கூட இருக்கட்டும், இது எல்லாமே உனக்கு சேர வேண்டிய சொத்தாக இருந்தாலுமே கூட நான் உங்ககிட்ட கொடுத்துட்றேன், ஆனால் அஞ்சலி வந்து இப்போ என்ன உன் கூட இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லி, ஆனால் அந்த ஒரு விஷயத்த கேட்டாங்களா அப்படின்னு கேட்டால் கிடையவே கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இப்போ என்ன இப்போது இந்த அஞ்சலி, தாக்ஷாயினி இவங்க எல்லாருமே கார்த்திகை மாற்றி வச்சுருந்தாங்க. அதே மாதிரி இப்போ வந்து இப்போ என்ன மூணு பேரும் வெளியே போகிறீங்களா இல்லை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளவா அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இப்போ இவங்களுக்கு யோசிக்கிறதுக்கு டைமே இல்லை. ஏன்னா முன்னாடியே கோர்ட்லேருந்து ஒரு நோட்டீஸ் வந்து இருந்துச்சு அப்படின்னா அப்போவே யோசிச்சிருப்பாங்க, இது வரைக்கும் விட்டுருக்க மாட்டாங்க. ஈஸியாக அடுத்தடுத்து வந்து இப்போ என்ன என்ன நடந்துச்சு, இவங்க போர்ஜரி பண்ணி தான் இது எல்லாத்தையுமே எழுதி வாங்கினாங்க அப்படின்றத கண்டுபிடிச்சி எல்லாத்தையுமே பண்ணியிருப்பாங்க. ஆனால் இப்போ எதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வாய்ப்பே இல்லாததுனால நம்ம கௌதம், இலக்கியா, ஜானகி மூணு பேருமே அந்த வீட்டை விட்டு வெளியே வர்றதுக்கு தயாராகிட்டாங்க. இதுக்கு மேலே நம்ம இங்கே இருந்தால் வேலைக்கே ஆகாது அப்படின்றதையும் முடிவு பண்ணிட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போது இவங்க எல்லாருமே முடிவு இது பண்ணிட்டாங்க. ஒரு பக்கம் ஜானகி வந்து இங்கே இருக்கலாம் அப்படின்ற மாதிரி கார்த்திக் சொல்லும்போது, இல்லை நான் இங்கே இருக்க மாட்டேன், என் புள்ள கௌதம் தான், நீ எங்கள் என் புள்ளே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லி கார்த்திகை உண்டு இல்லைன்னு பண்ணிடுறாங்க. கௌதம் கூடயே கிளம்பி நம்ம ஜானகியும் போயிடுறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.